இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் ஈரான் ஒரு அணுசக்தி திட்டம் வைத்திருக்கு. அது இஸ்ரேலை அழிவுக்கு இட்டு செல்லும். அது ஒரு எக்ஸிஸ்டென்ஷியல் த்ரெட்.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
உழவு புரொடக்ஷன் தயாரிப்பில் அருண் சிவா இயக்கத்தில் அழகப்பா நடிக்கும் கானல் திரைப்படம் பிஹைண்ட் சினிமா சமூக வலைதளங்களில் வெளியாகிறது.
நெட்டன்யாகு தான் காரணம். You are not prime minister, you are crime minister. நீ செய்த குற்றங்கள், ஈரானியர்களே எங்களை மன்னியும், நாங்க இதுக்கு பொறுப்பு இல்லை. யார் சொல்றது? இஸ்ரேலிய யூதர்கள். இப்போ ஒரு ஈரான் தாக்குதல்ல டெல் அவிவ்ல ஒரு மருத்துவமனை தாக்கப்பட்டது. அப்ப நெட்டன்யாகு எவ்வளவு துடிச்சார் தெரியுங்களா? நீங்க பார்க்கணும் அந்த காட்சி. 13ஆம் தேதி முதல் தாக்குதல்லையே அறிவியலர்கள் அவங்க வீட்டில் இருந்தவங்க படுக்கை அறை வரைக்கும் போய் கொல்லப்பட்டாங்க. இப்போ 48, 67, 73 அடுக்கடுக்காக நடந்த போர்கள். இந்த போர்களில் இஸ்ரேல் வெற்றி பெறுவதற்கு அடிப்படையாக இருந்தது யூத மக்கள் இது எங்கள் நாடு, இந்த நாட்டை விட்டா உலகத்தில் எங்களுக்கு வேறு நாடு இல்லை, இதை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்ற அந்த ஊக்கம் இருக்கு பாருங்க, வெறி உணர்வு, இதுதான் பாதுகாத்துச்சு. இந்த இவர் சொன்ன விஷயம், அந்த 3 இடத்துலையும் நாங்கள் கொண்டு போய் B-2 பாம்பரில் குண்டு போட்டோம், இது இல்லை, இது பொய் என்பது திட்டவட்டமாக மெய்ப்பிக்கப்பட்டுடுச்சுன்னா ட்ரம்புக்கே ஆபத்து வரும்,
ஆபத்துனா என்ன மாதிரி?
பதவிக்கே ஆபத்து வரும்.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் thozhar Thiyagu அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம்.
வணக்கம்.
ஈரான் இஸ்ரேல் போர், அதை தொடர்ந்து அடுத்து அமெரிக்கா உள்ள வந்தாங்க. இதுல என்னன்னா, இன்னைக்கு அந்த போர் நிறுத்தம் ரெண்டாவது நாளாக தொடர்ந்துகிட்டு இருக்கு, நிறுத்தம் தொடர்ந்துகிட்டு இருக்குது. ஒரு பக்கம் ஈரான் சொல்லும்போது நாங்கள் அடைய வேண்டிய இலக்குகளை எட்டிட்டோம் அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்றாங்க, இஸ்ரேலும் அதே போல சொல்றாங்க. இந்த போர் நிறுத்தம்ங்கிறது தொடருது. இது எப்படி புரிஞ்சுக்கிறது? யார் இந்த இலக்குகளை அடைஞ்சிட்டதா சொல்றதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் ஈரான் ஒரு அணுசக்தி திட்டம் வைத்திருக்கு. அது ஒரு அணுகுண்டாக மாற்றுகிற நிலையை நெருங்கிடுச்சு. ஒரு அணு ஆயுதம் என்று அவங்க கைக்கு போயிடுச்சுன்னா, தயாராகிடுச்சுன்னா அது இஸ்ரேலை அழிவுக்கு இட்டு செல்லும். அது ஒரு எக்ஸிஸ்டென்ஷியல் த்ரெட். அது இருப்பதே, ஈரான் ஒரு நாடு இருப்பதே எங்களுக்கு ஆபத்தாயிடும். எனவே எங்களுக்கு இருக்கிற தற்காப்பு உரிமையின்படி ஈரான் அணுகுண்டு தயாரிக்காமல் தடுப்பதற்காக அதனுடைய அணுசக்தி திட்டங்களை அழிப்பது, அணுவியல் அறிவியலர்களை ஒழித்து கட்டுவது, அந்த தளபதிகளை ஒழிப்பது, இதெல்லாம் அவருடைய இலக்காக வச்சிருந்தாங்க.
13ஆம் தேதி முதல் தாக்குதல்லையே அறிவியலர்கள் அவங்க வீட்டில் இருந்தவங்க படுக்கை அறைக்கு வரைக்கும் போய் கொல்லப்பட்டாங்க. ஒரு சில தளபதிகள் கொல்லப்பட்டாங்க. இந்த பல்வேறு மின் நிலையங்கள், அவங்களுடைய ஏவுகணை நிலையங்கள், தளங்கள் இதையெல்லாம் தாக்கணிச்சு இஸ்ரேல். ஆனால் இந்த அணுசக்தி அது தொடர்பான இடங்கள் அது புவிக்கடியில் பதுக்கி வைக்கப்பட்டிருக்கு, ஒரு மலைக்கு கீழே இருக்கு. அதை தகர்ப்பதற்கான வலிமை எங்கள்கிட்ட இல்லை. நேரில் படையெடுத்து போய் காசாவுக்குள்ள நுழைஞ்ச மாதிரி நுழைய முடியுமானா நுழைய முடியாது. ஏன்னா ரெண்டும் எல்லை நாடுகள் அல்ல, நீங்கள் குறுக்க வேறு நாடெல்லாம் இருக்கு. எனவே நேராக போய் ஈரானுக்குள்ள நுழைய முடியாது. இப்போ தரைப்படை தாக்குதல் என்பது சாத்தியமில்லை. அப்போ மேலேருந்து குண்டு போட்டு தான் அழிக்கணும். இந்த போர் முழுவதுமே வான்வழி போர் தான். ஆனால் அதுக்கான குண்டுகள் இஸ்ரேல் வசம் இல்லை, ஒரு காரணம். ரெண்டாவது, இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் தொடுத்த தாக்குதல்கள் இதுக்கு முன்பு எந்த போரிலும் சேதமடையாத அளவுக்கு இஸ்ரேலுக்கு சேதம் ஏற்படுத்திடுச்சு. அவங்களுடைய அயர்ன் டோமெல்லாம் செயல்படாமல் போச்சு, தடுப்பு கருவிகள் பயன்படலை. ஏன்னா ஒரு வழக்கமான தொலைதூர ஏவுகணைகள் எரிகணை போல் மட்டும் இது செயல்படலை. அவங்க வந்து முதல்ல ஹைப்பர்சானிக் மிசைல்ஸ் அனுப்புனாங்க, ஒளியின் வேகத்தை விஞ்சக்கூடிய அளவுக்கு வேகம் கொண்ட இது. அதுக்கப்புறம் சூப்பர்சானிக், முதல்ல சூப்பர்சானிக் அனுப்புனாங்க, அப்புறம் ஹைப்பர்சானிக். அது ஒளியை போல் 5 மடங்கு விரைவாக போகக்கூடிய, அதுக்கு மேலேயும் போகக்கூடியது. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, முதல்ல ஒரு சாதாரணமான ஏவுகணைகள் எரிகணைகள் அனுப்புறது. இந்த அவங்க பாதுகாப்புக்கு வச்சுருக்காங்க பாருங்கள், அயன் டோம் போன்ற ஏற்பாடு, இதெல்லாம் சட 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 சடன்னு அது தடுக்கிறதுக்காக செலவிடப்படுறோம். திரும்ப அது வந்து ரெப்ளனிஷ் பண்ணிக்கிட்டு வந்து நிற்கணும். அதுக்குள்ளே என்ன ஆகும்னா இந்த ஒளியை மிஞ்சும் வேகம் உள்ள ஏவுகணைகள், அது ஒளியை போல் 5 மடங்கு வேகம் உள்ள ஏவுகணைகள், இதெல்லாம் வந்து அடிக்கும் போது தடுப்பதற்கு ஆள் இருக்காது, கருவி இருக்காது, அதுக்கான அமைப்பு இருக்காது. இதை பயன்படுத்தி கொண்டு ஈரான் அவங்களுக்கு பெரிய சேதத்தை ஏற்படுத்திடுச்சு. அதனால அமெரிக்கா தான் ஆயுத உதவி செய்து, அமெரிக்கா தான் ஆதரவு கொடுக்குது, ஐநாவில் அமெரிக்கா தான் பாதுகாப்பு கொடுக்குது, அதெல்லாம் பத்தலை. களத்தில் அமெரிக்காவுடைய உதவி தேவைப்பட்டுச்சு. அதுக்கு தான் அவங்க வந்து இந்த பங்கர் பஸ்டர் குண்டுகள் ஒவ்வொன்றும் ஆயிரக்கணக்கான கிலோ எடையுடையது. அந்த குண்டுகளை ஏந்தி கொண்டு இந்த B-2 விமானங்கள், அந்த விமானங்களை அனுப்பி இந்த எந்தெந்த இடத்துல ஒரு 3 இடம் சொல்கிறாங்க ஈரானில், இதெல்லாம் வந்து இந்த அணுசக்தி நிலையங்கள் இருக்குது, யுரேனியத்தை செறிவூட்டக்கூடிய அமைப்புகள், அதை தகர்ப்பதற்கு இரவோடு இரவாக அனுப்புனாங்க. முதல்ல ஒரு 2 வாரம் அவகாசம்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் ஏமாத்துறதுக்கு தான் அதெல்லாம். உடனே ட்ரம்ப் உத்தரவில் இரவோடு இரவு அனுப்பப்பட்டுச்சு. அது தகர்த்துட்டு தான் இன்னைக்கு அமெரிக்கா சொல்லிக் கொள்ளுது.
ட்ரம்ப் சொல்றாரு, உளவுத்துறை ரிப்போர்ட்லாம் மாற்றமாக வருது.
ஆமாம், அவங்க உளவுத்துறை ரிப்போர்ட்டு சும்மா சொல்லலை, படம் முடிச்சு காட்டுறாங்க அந்த இடம்லாம் இன்னைக்கு எப்படி இருக்குதுன்ட்டு.
ம்.
சேட்டலைட் இமேஜஸ் இருக்குல்ல, செயற்கைக்கோள் வழியாக எடுக்கக்கூடிய படங்கள், அதெல்லாம் பார்த்தா குழி இருக்குது ஒரு இடத்துல, அவ்வளோதான். ஆனால் அதை தாண்டி போய் ஒன்றும் தாக்குனதான சான்று இல்லை.
ம். ம்.
இவங்கெல்லாம் உரிய நேரத்தில் எல்லாத்தையும் வேற இடத்துக்கு கொண்டு போயிட்டாங்க, அந்த இடத்துல வச்சில்ல அப்படிங்கிறாங்க.
ம்.
அதனால அமெரிக்காவின் நோக்கம் நிறைவேறவில்லை.
ம்.
ஒன்றாச்சா?
ம்.
இஸ்ரேலுடைய நோக்கம் அதே தான், தானாகவும் நிறைவேற்றி கொள்ள முடியல, அமெரிக்காவை கொண்டும் நிறைவேற்றி கொள்ள முடியல. அவங்க நோக்கம் ஓரளவுக்கு என்னன்னா, விஞ்ஞானிகள் 6 பேரை கொன்னாங்க. 6 விஞ்ஞானிகள் தானா ஈரான்ல இருக்காங்க. எவ்வளோ காலமாக இந்த துறையில் ஆராய்ச்சி பண்ணி கொண்டும் இயங்கி கொண்டும் இருக்கிற ஒரு நாடு அது. நூற்றுக்கணக்கான அறிவியலர்களை அவங்க தோற்றுவித்திருப்பாங்க இல்லையா?
இல்ல, இப்போ அமெரிக்காவுடைய நோக்கமோ இஸ்ரேலுடைய நோக்கமோ இல்ல வெற்றி பெறல. இப்ப ஈரானுடைய நோக்கம் இல்ல வெற்றி பெற்றிருக்கா? ஈரானுடைய நோக்கம் இதுல முழுமை அடைஞ்சிருக்கா?
இல்லை இல்லை, நான் என்ன சொல்றேன், இந்த இஸ்ரேலின் நோக்கமும், ஏன்னா போரை ஆரம்பித்தது இஸ்ரேல் தான், இஸ்ரேலின் நோக்கமும் அமெரிக்காவின் நோக்கமும் ஈடேறுவதற்கு இடம் கொடுக்கவில்லை என்பதுதான் ஈரானை பொறுத்த வரைக்கும்.
ம்.
அந்த நோக்கத்தில் அவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இவங்க நோக்கம் நிறைவேறாமல் தடுப்பதில் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. ஆனால் இந்த போரினுடைய ஒரு உத்தி சார்ந்த நோக்கங்கள் தான் இந்த அணுசக்தி நிலையங்களை அழிப்பது, இவங்க அதிலேருந்து தங்களை தற்காத்துக் கொள்வது, பதிலடியாக இஸ்ரேல் மீது தாக்குதல் தொடுத்து அவங்க வான்படையை முடக்குவது, மற்றது எல்லாமே. ஆனால் ஒரு மூல உத்தி அடிப்படையில் ஈரானுடைய மூல உத்தி என்ன? பாலத்தீனர்களை பாதுகாப்பது. போர் எப்போ ஆரம்பிச்சிச்சு? 2023 அக்டோபர்ல ஹமாஸ் தாக்குதலிருந்து ஆரம்பிச்சிச்சு. அதிலிருந்து இஸ்ரேல் படையெடுத்து போய் காசா முழுவதையும் கைப்பற்றி கொண்டு ஒரு இனக்கொலை செய்திருக்கிறான். அவங்கள வெளியேறணும்னு சொல்றான். 60,000 பேர் கொல்லப்பட்டு 1,20,000 பேர் காயமடைந்து கிட்டத்தட்ட 20,000 குழந்தைகள் மடிந்து அவங்களுக்கு பட்டினி கிடந்து சாகக்கூடிய நிலை, மண்ணை அள்ளி தின்னக்கூடிய நிலை. இப்போதான் ஒரு வண்டி உள்ளே போகுது, அவ்வளோ பேரும் ஆர்வமாக போய் அதை வரவேற்கிறாங்க. ரொம்ப நாளாக போகலாங்க. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, ஈரானுடைய நோக்கம், நெடுங்கால நோக்கம் இருக்கு பாருங்க, அது இன்னும் நிறைவேறல.
ம். ம்.
சண்டை நிறுத்தம் யாருக்கும் யாருக்கும்? இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும். ஹாமாஸ் கூட எங்க சண்டை நிறுத்தம் வந்துச்சு? ஹவுதீஸ் கூட எங்க சண்டை நிறுத்தம் வந்துச்சு? லெபனான்ல இருந்து போராடி கொண்டிருக்கிறார்களே அந்த இயக்கத்தோட எங்க வந்துச்சு? ஈரான் சொல்லுது ரெசிஸ்டன்ஸ் ஆக்சிஸ்ங்கிறது, இஸ்ரேலை எதிர்க்கக்கூடிய எதிர்ப்பு அச்சு. ஹிஸ்புல்லா, ஹாமாஸு, ஈரான் இதெல்லாம் எதிர்ப்பு அச்சு. இன்னும் பல குழுக்கள் இருக்காங்க, காசாவில் உட்பட இருக்காங்க.
ம்.
வெறும் ஹாமாஸ் மட்டும் இல்லை, காசாவிலேயே இருக்காங்க, வேறு குழுக்கள் இருக்கிறாங்க. இவங்களோட இல்லை சண்டை நிறுத்தம் வரலையே, அதனாலதான் அவங்க தொடர்ந்து தாக்குறாங்க. ஹவுத்தீஸினுடைய தாக்குதல் இப்ப இன்னைக்கு கூட நடக்குது. திரும்பவும் அமெரிக்க தளங்களை தாக்குறாங்க, அமெரிக்க இலக்குகளை தாக்குறாங்க. எனவே இந்த சண்டை நிறுத்தம் ஒரு குறுகிய கால அளவிலான சண்டை நிறுத்தம் தான், ஒரு தற்காலிகமான சண்டை நிறுத்தம் தான்.
ம்.
எப்போனாலும் இது அடிப்படை முரண்பாடுகள், சிக்கல்கள் தீர்க்கப்படலை.
ம். ஏன் ஈரான் ஏன் அந்த கோரிக்கையை வைக்கலன்னு பார்க்குறோம்?
ஆமா,
ஏன்னா இப்போ முதல்ல இப்போ இஸ்ரேலை வந்து இப்போ எப்போதுமே இல்லாத அளவுக்கு பெரிய அளவுல தாக்கியிருக்கிறாங்க. அமெரிக்காவுடைய தளங்கள்ல சில இடங்கள்ல அவங்க குறி வச்சிருக்காங்க. இவ்வளோ விஷயங்கள் இருக்கும்போது ஏன் பாலஸ்தீன காசாவுடைய விஷயத்தை இந்த விஷயத்தை ஒரு நிபந்தனையாவே ஏன் வைக்கல ஈரான்?
இல்லை வைக்கிறாங்க, ஐநாவில் பேசுகிறாங்க, அமெரிக்கா கிட்ட பேச்சுவார்த்தை நடந்துச்சு. ஒவ்வொரு பேச்சுவார்த்தையும் ஒரு தலைப்பின் கீழ் தான் நடக்கும், அதுக்குள்ளே தானே பேச முடியும். இப்போ இறுதியாக அவங்க அதை எல்லாத்தையுமே வைப்பாங்க. சண்டை நிறுத்தத்துக்கு அது நிபந்தனை அல்ல, இல்லைன்னா சண்டை நிறுத்தம் வராது. இந்த வெற்றியை ஈரான் பெற்றிருக்கிறது. எந்த வெற்றியை? இஸ்ரேல் அமெரிக்காவுடைய நோக்கத்தை நிறைவேறாமல் செய்திருக்கு. இப்போ இன்னைக்கு இன்னொரு செய்தி கூட வந்திருக்கு.
ம்.
அவங்க கொலை செய்ததா சொல்ற தளபதிகளில் ஒருத்தர் இன்னைக்கு உயிரோட இருக்கிறார், வெளியே வந்திருக்கிறார்.
ம்.
ஈரானிய மக்கள் அவர் வரவேற்கிறாங்க.
ம்.
அந்த இஸ்லாமிக் புரட்சி காவலர் படையினுடைய தலைவரை கொன்னுட்டதா சொல்லிட்டு இருந்தாங்க. அவர் இல்லை, சாகலை, அவர் இருக்கிறார். அது மாதிரி சில காரியங்கள் ஈரான் வெற்றி பெற்றிருக்கு. ஆனால் இந்த வெற்றிக்கு விலையாக அவங்க கொடுத்திருப்பது என்ன? மனிதர்கள் செத்திருக்கிறாங்க. ஒரு 500 பேர் வரைக்கும் செத்திருக்கலாம்.
ம். ம். 628 பேர் சொல்றாங்க.
ஆமா, இஸ்ரேல் குறுகிய நிலப்பரப்பு பூராவுமே பதுங்கு குழி அமைப்போடு கூடியது. டெல்லவி தரைக்கு மேலே ஒன்று இருக்கும், தரைக்கு கீழே ஒன்று இருக்கும். இப்போ கூட இன்னைக்கு இன்னொரு செய்தி கூட வந்திருக்கு. இந்தியாவிலேருந்து போய் அங்கே இருக்கிறவங்க இருக்காங்க பாருங்க இஸ்ரேலில். அவங்க நாங்கள் வெளியேற விரும்பலை, நாங்கள் பதுங்கு குழிக்குள்ளே போய் இருந்துக்கிறோம்னு இன்னைக்கு பதில் சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
அதனால் நாங்கள் வந்துட்டு அப்புறம் திருப்பி வர்றதெல்லாம் கஷ்டங்கிறதுனால இது கடந்து போயிடும், நாங்கள் தொடர்ந்து வேலை பார்க்குறோம், இப்போதைக்கு நாங்கள் போய் குழிக்குள்ளே இருந்துக்கிறோங்கிறாங்க. இந்த ஏற்பாடு அது ஒரு சின்ன இஸ்ரேல் நாட்டில் செய்திருக்கிறது போன்ற ஒரு ஏற்பாடு. ஈரான் பெரிய பரப்புள்ள நாடு, அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு, அங்கே இந்த மாதிரி செய்ய முடியாது.
ம்.
அதனால நிறைய இடத்துல வந்து இந்த தாக்குதலில் மனிதர்கள் உயிரிழந்திருக்கிறாங்க. இந்த சில நிலையங்கள், அணு விசை நிலையங்கள், அதாவது மின்சார உற்பத்தி நிலையங்கள், விமான படைத்தளங்கள், இதெல்லாம் இழப்பு ஏற்பட்டிருக்குதானே. எனவே போர் நிறுத்தம் நல்லது, தற்காலிகமாக இருந்தால் கூட நல்லது, எல்லா தரப்புக்கும் நல்லது, அனைவரை விடவும் இந்த பாதிப்புற்ற மக்களுக்கு நல்லது.
ம்.
இஸ்ரேலிய மக்களாக இருந்தாலும் ஈரானிய மக்களாக இருந்தாலும் ஹமாஸில் இருக்கிற பாலத்தீனர்களாக இருந்தாலும் எல்லாருக்குமே நல்லது.
ம்.
கொஞ்சம் ஒரு மூச்சு விடுகிற அவகாசம் வரும்.
இல்ல, இப்போ இந்த போர் நிறுத்தம் இப்போ பாலஸ்தீனத்திலயோ காசாலேயோ அங்க இந்த மாதிரியான போர் நிறுத்தத்துக்கு வழிவகுக்குமா?
வகுக்கணும். ஏன்னா அவங்களுடைய சக்தி இருக்குல்ல, போரிடுகிற சக்தி, அது பலவீனப்பட்டிருக்கு. இஸ்ரேலுக்கும் சரி அமெரிக்காவுக்கும் சரி. அதை விட முக்கியமானது என்னன்னா, அவங்க தரப்புல இருக்கிற அரசியல் வலிமை குன்றி போயிருக்கு, அற வலிமை குன்றி போயிருக்கு. இப்ப 48, 67, 73 அடுக்கடுக்காக நடந்த போர்கள், இடையிடையில் நடந்திருக்கக்கூடிய சிறு போர்கள். இந்த போர்களில் இஸ்ரேல் வெற்றி பெறுவதற்கு அடிப்படையாக இருந்தது யூத மக்கள் இது எங்கள் நாடு, இந்த நாட்டை விட்டா உலகத்தில் எங்களுக்கு வேறு நாடு இல்லை, இதை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்ற அந்த ஊக்கம் இருக்கு பாருங்க, வெறி உணர்வு, இதுதான் பாதுகாத்துச்சு.
ம்.
இப்ப இந்த போரில் இஸ்ரேலிடம் அந்த பாதுகாப்பு, அந்த ஒற்றுமை உணர்வு இருக்கு பாருங்க, அவங்க மக்களுக்குள்ள குடையில் இடையில் இருக்கக்கூடிய அந்த தோழமை அது அடிபட்டு போச்சு. இந்த கூட்டு உணர்வு இல்லை.
ம். ம்.
நெட்டன்யாகு தான் காரணம். You are not prime minister, you are crime minister. நீ செய்த குற்றங்கள், ஈரானியர்களே எங்களை மன்னியும், நாங்கள் இதுக்கு பொறுப்பு இல்லை.
ம்.
யார் சொல்றது? இஸ்ரேலிய யூதர்கள். அவருடைய மந்திரி சபையிலே அவருக்கு முழு ஆதரவு கிடையாது, நாடாளுமன்றத்தில் கிடையாது, எதிர்கட்சிகள்டேருந்து கிடையாது, அறிவுத்துறையினர்டேருந்து கிடையாது, நீதிமன்றங்கள்லேருந்து கிடையாது.
ம்.
இத்தனைக்கு நடுவில் ஒரு அரசியலில் தான் ஒழிந்து போயிடுவோம், இத்தோட அதிலிருந்து தாக்கு பிடிக்கணும், ஒரு சர்வைவல் இன்ஸ்டிங்டோட தான் நெட்டன்யாகு நிற்கிறார். கற்பனை செய்து பாருங்க, போர் முடிஞ்சிடுச்சு, காசாமுனையிலேருந்து எல்லாம் வெளியே போ, இஸ்ரேலிய படையெல்லாம் வெளியே போயிடணும், பழையபடி காசாமுனையில் பாலத்தீனர்கள் ஹாமாஸ் இருக்க போறாங்க. இஸ்ரேல் இந்த போரில் இறுதியாக தோற்றுவிட்டது என்றால் நெட்டன்யாகு எங்க இருப்பார்? ஹிட்லரை போல தற்கொலை செய்து கொள்ளலாம், அல்லது சிறையில் போய் அடைபடலாம், இல்லை தெருவில் மக்கள் யூத மக்களே அடித்து விரட்டலாம்.
ம்.
நெட்டன்யாகுனுடைய சகோதரர் ஒருத்தர் இருந்தார். நெட்டன்யாகுக்கெல்லாம் இவ்வளவு வெறித்தனம் இருக்கிறதுக்கு ஒரு பின்னணி இருக்கு. என்டவே தாக்குதல்னு ஒன்று நடந்துச்சு. உகாண்டாவில் கொண்டு போய் பிணை கைதிகளாக யூதர்களை பிடிச்சு வச்சிருந்தாங்க. அவங்களை மீட்பதற்கு மிக துணிச்சலான ஒரு நடவடிக்கை இஸ்ரேல் மேற்கொண்டது. அந்த படைக்கு தலைமை தாங்கி சென்றவர் தான் நெட்டன்யாகுனுடைய தம்பி. அந்த போர்ல கொல்லப்பட்டார் அவர். பெரும்பாலும் எல்லாம் பொழைச்சு வந்துட்டாங்க, பிணை கைதிகளை மீட்டு கொண்டு வந்தாங்க.
அங்கே அந்த உகாண்டா படையினர், இவங்களை அந்த பிணை கைதிகளுக்கு பாதுகாப்பாக இருந்தவங்க, அவங்க பல பேர் கொல்லப்பட்டாங்க. இவங்க தரப்புல மிகச்சிறு சிலர் தான் செத்தாங்க. அந்த மிகச்சிலரில் ஒருவர் நெட்டன்யாகுடைய தம்பி. என் குடும்பத்திலே நான் இழந்திருக்கிறேங்கிறார். இப்போ அவர் சொன்னார், என் மகள் திருமணத்தை தள்ளி போட்டேன்னு. அதை இஸ்ரேலே பழிச்சிச்சு. எவ்வளோ உயிரை கொடுத்துக்கிட்டு இருக்கிறா, நீ போய் மகள் திருமணத்தை தள்ளி போட்டேன்னு சொல்றீங்க. ஆனால் வேறு தியாகங்கள் கடந்த காலத்தில் அவருக்கு இருக்கு, அந்த நாட்டுக்காக செஞ்சிருக்கிறவங்க.
ம்.
இந்த முறை அந்த ஃபைட்டிங் ஸ்பிரிட் இஸ்ரேலிய மக்கள்கிட்ட இல்லை.
ம்.
இஸ்ரேலிய மக்கள்கிட்ட இல்லைன்னா யாருக்கிட்ட இருக்காது? இஸ்ரேலிய படையினரிடம் இருக்காது.
ம்.
இவங்க பிள்ளைங்க தானே அவங்க.
ம்.
மக்கள்கிட்ட இல்லாத ஸ்பிரிட்டு இராணுவத்துக்கிட்ட எப்படி வரும்? அப்போ இதில் வர்ற துன்பங்கள் இருக்கு பாருங்க. கட்டாய இராணுவ சேவை. இன்னும் அந்த மேற்கு கரையில் போய் பார்த்தீங்கன்னா பாலத்தீனர்களுக்கு நடுவில் செயற்கை குடியிருப்புகளை உண்டு பண்ணி அவர்களுக்கு ஆயுதம் கொடுத்து அவர்களை கொண்டு பாலத்தீனர்களை தாக்குகிற இந்த போக்கு, இது எல்லாமே ஒடிந்து விடும்.
ம்.
இப்போ இஸ்ரேலால் இந்த போரை இதே மாதிரி தொடர்ந்து நடத்தி கொண்டு போக முடியாது.
ம்.
அமெரிக்காவில் என்ன நிலைமை? ட்ரம்புக்கு இன்னைக்கு ஆபத்து வந்திருக்கு. ட்ரம்ப் ஒரு எதேச்சாதிகாரியாக நடந்து கொள்றார், செனட்டை மதிக்கலை, அவருக்கு இந்த அதிகாரம் இல்லை. இப்போ அமெரிக்கா வந்து அவங்களுடைய அமைப்புகள் இருக்கு பாருங்க, செக்ஸ் அண்ட் பேலன்சஸ் எல்லாத்தையும் சரிபார்க்க முடியும், எல்லாத்தையும் மறைச்சி வைக்க முடியாது. இந்த இவர் சொன்ன விஷயம், அந்த 3 இடத்துலையும் நாங்கள் கொண்டு போய் B-2 பாம்பர்ல குண்டு போட்டோம், இது இல்லை, இது பொய் என்பது திட்டவட்டமாக மெய்ப்பிக்கப்பட்டுடுச்சுன்னா ட்ரம்புக்கே ஆபத்து வரும்,
ம். ஆபத்துனா என்ன மாரி?
பதவிக்கே ஆபத்து வரும்.
ம்.
விலகச் சொல்லி கேட்பாங்க, தனிமைப்பட்டு போடுவாரு.
இப்போ கடைசியா வந்து கத்தார் மேல அமெரிக்காவுடைய அந்த படைகள் மேல இவங்க தாக்குதல் பண்றாங்க. இவங்க சொல்லிட்டு தான் செஞ்சாங்க அப்படின்னு ட்ரம்ப் சொல்றார். சொல்லிட்டு தான் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு நன்றிலாம் தெரிவிக்கிறாரு. இது எப்படி ஒரு நன்றி தெரிவிக்கிறதும் அது எப்படி புரிஞ்சுது?
அது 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 ஒரு கோமாளித்தனங்க. என்ன பிரச்சனைனா, கத்தாரில் இருக்கிற படைத்தளம் யூஎஸ் இன்ட்ரெஸ்ட்னு சொல்கிறோம்.
ம்.
அமெரிக்காவை தாக்குவதும் ஒன்று தான், அமெரிக்க நலன்களை தாக்குவதும் ஒன்று தான். அதுவும் அமெரிக்கன் மிலிட்ரி இன்ட்ரெஸ்ட். அமெரிக்காவுக்கு அந்த பகுதியில் நிறைய படைத்தளங்கள், கடற்படை தளங்கள், அப்புறம் கடல்லையே மிதக்கக்கூடிய தளங்கள் எல்லாம் இருக்குது. இதனோட எல்லாம் போர் நிறுத்தம் ஏதாவது பண்ணியிருக்காங்களா? ஈரான் தான் குண்டு போடாது இப்போ ஒத்துக்கொண்டபடி.
ம்.
யாரு ஹிஸ்புல்லா போடக்கூடாதுன்னு யார் சொல்ல முடியும்? யாரும் சொல்ல முடியாதுல்ல. வேறு நாடுகள் எது வேணாலும் போடலாமே, போர் நிறுத்தம் பண்ணணும்ல.
ம்.
இவர் சொல்றதனுடைய பொருள் என்னன்னா, நாங்கள் தாக்குவோம்னு அவங்க ஏற்கனவே சொல்லியிருந்தாங்கன்னு பொதுவாக சொல்றார். இத்தனை மணிக்கு இந்த இடத்துல வந்து தாக்குவோம். இப்போ இங்கே ஜெய்சங்கர் பாகிஸ்தானுக்கு தகவல் கொடுத்தார்ல, நாங்கள் இன்னைக்கு நடவடிக்கை எடுக்க போகிறோம் அப்படின்னு, அந்த மாதிரி அர்த்தத்தில் இல்லை. அதனால் அவங்க தாக்கலாம். அவ்வளோ எளிதில்லை, நம்ம நினைக்கிற அளவுக்கு எளிதாக போய் போய் குண்டு போட்டு வர முடியாது. ஒரு தளம் இருக்குதுன்னா, ஒரு இராணுவ தளம், கடற்படை தளம் இருக்குன்னா, இதையெல்லாம் எதிர்பார்த்து இதை எதிர்த்து என்ன செய்யணுங்கிறதுக்கு கண்ணுக்கு தெரியாத வேலிகள் கட்டி வச்சிருப்பாங்க. அதுக்கான மின்னணு சாதனங்கள்லாம் இருக்கு. அவ்வளோ எளிதெல்லாம் செய்ய முடியாது. இதையும் மீறி செய்கிறாங்கன்னா அது மிகப்பெரிய கூடுதலான வலிமை. எல்லாத்த விட அவங்கள்ட்ட ஒரு அற வலிமை இருக்கு.
ஈரான்ட்ட.
ஈரான் டீ இருக்கு. ஈரானோடு சேர்ந்து நிற்கிற இந்த ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் இருக்காங்க பாருங்க.
ஹிஸ்புல்லா. ம்.
இப்போ ஐநாவில் ஓட்டெடுப்புல தெரியுது இல்லை, 15 நாடுகள் பாதுகாப்பு பேரவை உறுப்பினர்கள், 14 நாடு ஒரு பக்கம் ஓட்டு போடுது.
ம். ம்.
அவன் எல்லோருமே இஸ்ரேலை எதிர்க்கிறவனா, பாலஸ்தீனத்தை ஆதரிக்கிறவனா அதெல்லாம் இல்லை. இஸ்ரேல் இந்த போரை நடத்துவது நியாயம் இல்லை, நீ நடத்தாத என்று சொல்லி அமெரிக்கா ஒன்றை தவிர 14 நாடு ஒரு பக்கம் நின்று ஓட்டு போடுது.
ம். ம். ம்.
பொதுச்சபையில 150க்கும் மேற்பட்ட நாடுகள் ஓட்டு போடுறாங்க. மிகச்சில நாடுகள் எதிர்த்து ஓட்டு போடுறாங்க, அமெரிக்கா அணியில் இருக்கிறவங்க. இன்னும் சில நாடுகள் ஓட்டெடுப்பில் கலந்து கொள்ளாமல் இருக்கிறாங்க, இந்தியா உட்பட. இந்த பக்கம் நம்ம நின்றுடக்கூடாது என்று பயப்படுறாங்க.
ம்.
இந்த நிலைமை இருக்கு பாருங்க, இது வந்து போர் முயற்சிகளை பாதிக்கும்.
ம்.
போருக்கான ஆதரவு போதிய அளவு கிடைக்காது.
ம்.
ஏன்னா இதில் வந்து அவங்க இந்த இராணுவ செலவுக்கான பணம் எடுக்கணும், அதுக்கு பில் பாஸ் பண்ணணும். இப்போ நம்ம பெர்னி சாண்டர்ஸ்ன்னு சொல்லி செனட்டில் இருக்கக்கூடிய ஒரு சோஷலிஸ்ட், அவர் டெமோக்ராட்டிக் கட்சி.
ம்.
இன்னைக்கு ஒரு புதுசாக வர்ற செய்தி என்ன தெரியுங்களா? நியூயார்க் மேயர் பதவிக்கு ஜனநாயக கட்சி வேட்பாளர் ஒருத்தர் நிற்கிறாரு. அவர் தன்னை என்னன்னு சொல்லிக்கிறாருன்னா டெமோக்ராட்டிக் சோஷலிஸ்ட்னு சொல்றார்.
ம்.
அமெரிக்க அவ்வளவுக்கும் அவர் வந்து அமெரிக்க வெள்ளையரோ கருப்பரோ இல்லை, வெளிநாட்டிலேருந்து போய் குடியேறியவருடைய வாரிசு.
ம்.
இப்போ இந்தியாவிலேருந்து போய் குடியேற மாதிரி ஒரு பின்னு.
ம். கமலா ஹாரிஸ் மாரி. ஆ.
ஆமா, அவருக்கு பெரும்பான்மை ஆதரவு கிடைக்குது ஜனநாயக கட்சி வேட்பாளர் நிற்கிறதுக்கு.
ம். ம்.
அநேகமா அவர் அடுத்த மேயரா வரப்போறாரு. இதெல்லாம் எதை காட்டுதுன்னா, ட்ரம்ப்புக்கும் அவருடைய இந்த கொள்கைக்கும் ரெண்டு கட்சியிலையுமே எதிர்ப்பு இருக்கு.
ம்.
அவருக்கு இருக்கிற அந்த யூத லாபி அவங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவங்க, அப்புறம் இந்த டீப் சி அந்த பாலிடிக்ஸ் இருக்கு பாருங்க, அந்த டீப் பாலிடிக்ஸ், அது டீப் ஸ்டேட் பாலிடிக்ஸ், அதில் இருக்கக்கூடிய ஆதரவாளர்கள்.
ம்.
அப்போ அதுலேயும் கூட ஒரு பகுதி இழந்துட்டார். எலான் மஸ்க் வெளியே போயிட்டார்ல.
ம்.
இவ்வளவு நெருக்கடி அவருக்கு இருக்கு.
ம்.
அதனால் இது வந்து நிச்சயமாக இப்போ டெய்லி நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டங்கள், பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டங்கள், இது எல்லாமே எதை குறிக்குதுன்னா, அமெரிக்கா ஆயுத வலிமையோடு இருக்கிறதே தவிர அரசியல் வலிமையும் அற வலிமையும் அதனிடம் இல்லை. அவ்வளவுதான்.
ம். ம். இப்ப நிறைவா நான் கேட்க வருதுங்கய்யா, இப்போ தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஜனநாயக சக்திகளாக இருக்கக்கூடியவங்க, இடதுசாரி, உங்களை போல இடதுசாரிகளாக இருக்கக்கூடியவங்கலாம் ஈரான் பக்கம் ஆதரவாக பேசுகிறாங்க, ஈரான் பக்கம் நியாயம் இருக்குன்ற அந்த பக்கம் ஆதரவாக பேசுகிறாங்க. இதில் இருக்கக்கூடிய பாஜக ஆதரவாக பேசக்கூடியவங்க, வலதுசாரிகளாக இருக்கக்கூடியவங்க, ஏன் இவங்கெல்லாம் வந்து இஸ்ரேல் பக்கம் ஆதரவாக நிற்கிறத எப்படி புரிஞ்சுக்கிறது? ஏன்னா இப்போ இந்த பக்கம் நிற்கிறவங்க பார்த்தா பாலஸ்தீன்ல இப்படி உணவுப் பொருள் கூட கிடைக்காம செய்கிறாங்க அப்படிங்கிற பல ஆதரவுகள் ஒரு தார்மீகமாக இருக்கு. இப்போ இஸ்ரேல் பக்கம் இதில் ஆதரவாக பேசுறவங்களை எப்படி புரிஞ்சுக்கிறது?
முதல் செய்தி, 2023 ஹமாஸ் தாக்குதல். 2020 India, Israel, United Arab Emirates, America 4 நாடுகளும் ஒப்பந்தம் போடுறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாக இருக்கணும், ஒத்துழைப்பாக இருக்கணும்ன்ட்டு. I2U2 அக்ரிமெண்ட்னு அதுக்கு பேர். I2னா இந்தியா இஸ்ரேல், U2னா United Arab Emirates, United States of America. பேருக்கு இதுக்கு பேர் குவாட்ரிலேட்ரல் டயலாக்னு பேர். 4 தரப்பு உரையாடல். இங்கே சீனாவுக்கு எதிராக ஆஸ்திரேலியா, ஜப்பான், இந்தியா, அமெரிக்கா ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இதெல்லாம் மிந்தி வெளிப்படையாக இராணுவ ஒப்பந்தங்கள் இருந்துச்சு. இப்போ வெளிப்படையாக இல்லை. வார்சா மாதிரி அல்லது நாட்டோ மாதிரி, சென்டோ மாதிரி, சீட்டோ மாதிரி, இந்த மாதிரி இல்லாமல் இந்த பேரை வைத்துக்கொண்டு நடைமுறையில் இவை எல்லாமே இராணுவ ஒப்பந்தங்கள் தான். இந்தியா வந்து அந்த பக்கம் நிற்குது. இதில் வந்து ஒரு கருத்தியல் அடிப்படை ஒன்று இருக்கு. என்ன? மத அடிப்படையிலான ஒரு அரசு மற்ற மதத்தவரை அல்லது மற்றவர்களை மனிதத்தன்மைக்கு கீழானவர்களாக மதிக்கிறது அந்த பார்வை. இது இஸ்ரேலிய ஜியோனிசத்துக்கு உரியது. பலஸ்டீனியன்ஸ் ஆர் சப்ஹியூமன். அவங்க ஒரு நேஷன் இல்லை, நம்மோட அவங்க சமமாக கேட்க முடியாது. இப்போ ஒரு ஈரான் தாக்குதல்ல டெல் அவிவ்ல ஒரு மருத்துவமனை தாக்கப்பட்டுச்சு. ஈரான் சொன்னாங்க, நாங்கள் மருத்துவமனையை தாக்கலை, பக்கத்தில் ஒரு தளம் இருக்கு, ஆயுத தளம், தாக்கும்போது அந்த பக்கம் ஒரு குண்டு விழுந்துருச்சு. சரி, ஒரு வேளை தாக்குனாங்கன்னு வச்சுக்கோ. அப்ப நெட்டன்யாகு எவ்வளவு துடிச்சார் தெரியுங்களா? நீங்கள் பார்க்கணும் அந்த காட்சியை. ஒரு நிமிடம் கூட உயிர் வாழ்வதற்கு உரிமை இந்த காமேனிக்கு இல்லை. பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி சொல்றாரு. காமேனி படையினரை அழைத்து நீங்க போய் அந்த மருத்துவமனையை அழிச்சிட்டு வாங்கன்னு சொன்னார். எனக்கு தெரியும், அவர் உத்தரப்படி இந்த மருத்துவமனை அழிக்கப்பட்டது. எதுக்கு? ஒரு மருத்துவமனை கொஞ்சம் இடிஞ்சு போச்சு, ஏதோ சில உயிர் சேதமோ காயமோ இருக்கலாம். ஏங்க, காசா முனையில் 25 மருத்துவமனைகளை அழிச்சிருக்கிறீங்க, உலகமே பார்த்துச்சு, சான்றுகளை திரட்டி கொடுத்தாங்க, WHO சொன்னிச்சு, ஐநா சொன்னிச்சு.
ஏன்னா கீழே சுரங்கப்பாதை இருக்குன்னு சொல்லி கொண்டு சுரங்கப்பாதைக்குள்ள என்ன வச்சிருக்காங்கன்னு கொண்டு காட்டினா ஒன்றும் கிடையாது. அப்ப என்ன காரணம்? இந்த 25 மருத்துவமனைகளை அழித்தது பாலத்தீனருடைய மருத்துவமனை. பாலத்தீன குழந்தைகள் செத்தால் அவர் மனசை கொஞ்சம் கூட அது பாதிக்கவே இல்லை.
ம்.
ஏன்னா அது சப்ஹியூமன் மனிதத்தன்மைக்கு. அந்த காலத்துல சர்ச்சில் சொன்னது, கோல்டா மேயர் சொன்னதெல்லாம் அதான். அவங்களையும் மனிதர்களா நீங்க பாக்குறீங்க? ஒரு காட்டை அழிச்சு நாளுக்கு காடு திருத்த போறீங்க, அந்த இடத்துல பன்னி கழுத மற்றதெல்லாம் இருந்தால் என்ன பண்ணுவீங்க? அடிச்சு விரட்டி விடுவீங்க, இல்லைன்னா சுட்டு தள்ளுவீங்க, இதானே. அப்போ அப்படிதான் பாலத்தீனர்கள் யூதருடைய தாயகத்தை அமைக்கணும்னா இவங்களெல்லாம் விரட்டி விட வேண்டியதுதான். நாகரிக வளர்ச்சியில் இது தவிர்க்க முடியாதுன்னு சொன்னார் சர்ச்சில். இதே பார்வை தான் ஜியோனிசத்தினுடைய பார்வை. பாலத்தீனர்களை ஒரு தேசமாக ஏற்றுக்கொள்வதில்லை, பாலத்தீன மக்களை மனிதர்களாகவே மதிப்பதில்லை. எங்க தாயகத்துக்கான தற்காப்புல இவங்க அழிக்கணும். எக்ஸிஸ்டன்சியல் த்ரெட்டு. பாலத்தீனர்கள் என்று ஒரு இனம் இருப்பதே எங்களுக்கு ஆபத்து. இன்னைக்கும் இஸ்ரேல்ல அதிதீவிர வலதுசாரிகள், வெளிப்படையான ஜியோனிஸ்டுகள், பாசிஸ்டுகள் பாலத்தீன குழந்தைகளை கொல்வதில் தவறில்லைன்னு வாதிடுறாங்க, வெளிப்படையா வாதிடுறாங்க. ஏன் இந்த குழந்தைகள் தான் நாளைக்கு எங்களுக்கு ஆபத்தா வந்துடும்.
ஒரு மருத்துவமனையில் ஒரு குழந்தைய அடிச்ச மாதிரி வீடியோக்கள்லாம் வந்துட்டு இருக்கு.
ஆமா, அவங்களுக்கு தயக்கமே இல்லை. உங்களுக்கு இதே சிந்தனை உள்ள ஒரு அரசாங்கம் இந்திய அரசு.
ம்.
அது ஜியோனிசம், இது இந்துத்துவம். அது ஜியோனிஸ்ட் பாசிசம், இது இந்துத்துவ பாசிசம்.
ம்.
பார்ப்பன இந்துத்துவ பாசிசத்துக்கும் யூத ஜியோனிசத்திற்கும் எந்த வேறுபாடும் கிடையாது. இதுல இவங்க முஸ்லிம்களை மனிதர்களா மதிக்கிறது இல்லையே, அவங்களா நாமான்னு தானே பேசுறாங்க.
ம்.
எந்த கூச்சமும் இல்லை. சமயச்சார்பற்ற நாடுங்கிறாங்க, இந்த நாட்டில் அமைச்சர்களாக உட்கார்ந்துக்கிறாங்க, சமயச்சார்பின்மை பேரில் உறுதி எடுத்துக்கிறாங்க, அரசமைப்பு சட்டத்தின் பேரில் உறுதி எடுத்துக்கிறாங்க. எப்படி நீங்கள் ஒரு முருகர் மாநாடு நடத்துறீங்க? முருகர் உங்களுக்கு உண்டா இல்லையாங்கிறது அப்புறம் இருக்கட்டும். நாளைக்கு நீங்கள் வந்து இயேசு கிறிஸ்துக்கு ஒரு மாநாடு நடத்துவீங்களா? அல்லாஹ்வுக்கு ஒரு மாநாடு நடத்துவீங்களா? அப்போ என்ன அர்த்தம்? இவங்கெல்லாம் மனிதர்கள், இவங்களுக்கு கீழே நாங்கள் அடங்கி நடக்கிறோம்னு ஒத்துக்கிட்டா நீங்களும் மனிதர்கள். கோல்வால்கர் சொன்னது தானே, முஸ்லிம்கள் இந்த நாட்டில் தாராளமாக இருக்கலாம்.
ம்.
எப்படி இருக்கலாம்? இந்துக்கள் தான் இந்த நாட்டின் முதல் குடிமக்கள், நாங்கெல்லாம் ரெண்டாம் தர குடிமக்கள்னு ஒத்துக்கிட்டா இருக்கலாம். இதே தான் சிங்கள பேரினவாதம். இந்த மூன்றுக்குமான உறவு என்பது ஒரு கருத்தியல் உறவு.
ம்.
அந்த இதைத்தான் இந்த வலதுசாரிகள் எதிரொலிக்கிறாங்க. அதனால நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
அதனால அவங்களுக்கு எதிரான போராட்டம். ஏன்னா பெகாசஸ் இவன் வாங்கி பயன்படுத்துறாங்க. இன்னைக்கு நேற்று செய்தி என்ன வருது? இந்த ஈரானிய தளபதிகளை கொலை செய்வதற்கு, அந்த ஹிஸ்புல்லா தளபதிகளை கொலை செய்வதற்கு, விஞ்ஞானிகளை கொலை செய்வதற்கு இஸ்ரேல் பயன்படுத்திய கருவி பெகாசஸ்.
ம்.
இந்த பெகாசஸை வாங்கி தான் மோடி அரசாங்கம் பத்திரிகையாளர்களை, எதிர்க்கட்சி தலைவர்களை, அவங்க கட்சியைச் சேர்ந்த மத்திய அமைச்சரை உளவு பார்ப்பதற்கு பயன்படுத்தியது. இப்ப நம்ம கருவினாலும் அது சாதாரண கருவி இல்லை, அது இராணுவ கருவி.
ம்.
இராணுவ கருவியை வாங்கி அரசியல் விரோதத்துக்கு பயன்படுத்துறாங்கன்னா இவங்க யாரா இருப்பாங்க?
ம்.
இன்னைக்கு வரைக்கும் பெகாசஸ் என்ன நடந்துச்சு, யாரு பணம் கொடுத்தா, எங்க இருந்து வாங்கினாங்க, எந்த உண்மையும் வெளியே வரல. ஏன்னா அரசாங்கம் வெளியிட்டா தானே.
ம்.
நீதிமன்றம் குழு போடுங்கங்குது, குழு போட்டால் குழுவில் போய் சாட்சி சொல்லணும்ல, எதுவுமே நடக்கலையே.
ம்.
அதனால இயல்பாகவே அவங்க வந்து இந்த இனவாதம், பேரினவாதம், மதவெறி, பாசிசம் எல்லாம் இவங்களுக்கு பொதுவானது, எல்லாம் ஒன்று சேர்றாங்க.
சரிங்க தோழர். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி நன்றி.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
உழவு புரொடக்ஷன் தயாரிப்பில் அருண் சிவா இயக்கத்தில் அழகப்பா நடிக்கும் கானல் திரைப்படம் பிஹைண்ட் சினிமா சமூக வலைதளங்களில் வெளியாகிறது.